நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, விஜயோட வாழ்க்கையை காப்பாற்றணும், விஜய் ஜெயிலுக்கும் போகக்கூடாது. இப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஆறுமுகங்கிறார்ல அவரும் மறுபக்கம் நிஷா, இவங்க ரெண்டு பேரும் நேராக கோர்ட்டில் போயிட்டு மனு தாக்கல் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரீ ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரீ ஓப்பன் பண்ணதோட மட்டும் இல்லாமல் ஆறுமுகம் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இப்போ வர போகிற எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு வெண்பாவோட ராசி தான் முக்கியமே. வெண்பா ஏன்னா ஜோசிக்காரு சொல்லிட்டு இருக்காரு, நீ மட்டும் வெண்பாவை உன் பேத்தி உன் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டேன்னா எல்லாத்துலயும் உனக்கு சக்சஸ் தான், நீங்க வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அந்த ஒரே காரணத்தால வெண்பாவை இந்த பக்கம் இழுத்தாகணும், அதுக்கு வேற வழியே இல்லை. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நஷ்டப்பட்டாவது வெண்பாவை கூட்டின்னு வந்தோம்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் போயிருது, இந்த மாதிரி விஜய் உங்க மேல ரீ ஓபன் பண்ணியிருக்காங்க, உங்க மனைவி கொலை கேஸ்ல சம்மந்தம் இருக்கு, உங்களுக்கும் நீங்க தான் இதை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நோட்டிபிகேஷன் வந்து அங்க போய் சரியான கிளாரிபிகேஷன் அண்ட் அதுக்கான ஆதாரம் இருந்தா விஜய் ஜெயிலுக்கு போயிடுவாரு. அப்படி ஆதாரம் எதுவுமே இல்லையா, அப்படி திரும்ப கேஸ் ஓபன் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அபராதமும் மறுபக்கம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஜெயில் தண்டனையும் வழங்கப்படும் சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுவும் ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துறாங்க. ரஞ்சிதமெல்லாம் ஒரு ஆதாரமா எடுத்துன்னு இருக்காங்க. இதுதான் ஒரு பக்கம் கேட்கறதுக்கே காமெடியா இருக்குங்க. ஏன்னா நம்ம ரஞ்சிதம் சாதா பீஸ், ஒரு பக்கம் மொட்டா பீஸ். அந்த மொட்டா பீஸை சொல்றதெல்லாம் ஒரு ஆதாரமா எடுத்துக்கணும் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஆதாரம்ன்றது எப்பவுமே நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஒரு ஆளையும் வச்சு நம்ம அவங்க சொன்னாங்க ஓகே அப்போ கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது. அதுக்கான ஆதாரம் கண்டிப்பாக வேணும். ஏன் நானே கூட சொல்லுவேன், விஜய் தான்ப்பா கொலை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு, மறுபக்கம் மல்லி தான் கொலை பண்ணது, விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அப்போவே பிளான் பண்ணி அப்போவே போய் கொலை பண்ணிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஏத்துக்கிற மாதிரி இருக்குமா? அந்த மாதிரி தான் இவங்க சொல்ற கதையும் இப்போ போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இதை எப்படி சமாளிக்க போறாங்க, நம்ம விஜய்க்கு கண்டிப்பா ஜெயில் தண்டனை கிடைக்குமா, இல்ல அதில் இருந்து தப்பிச்சு அவர் மீண்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த கேள்விகளுக்கு மத்தியில எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேரண்டி தர முடியாது. ஏன்னா பிரச்சனைகள் வந்தா மட்டும்தான் அது ஒரு கான்செப்டாவே இருக்கும். பிரச்சனை வரலன்னா அது ஒரு கான்செப்டாவே ஒரு பக்கம் வராதுங்க. அந்த மாதிரி தான் பல ஓடின்னு இருக்கு. சரி, போனதே போச்சு, ஆனதாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்த மூவ் என்னவா இருக்க போகும்? நம்ம மல்லி டைரக்டா போயிட்டு அந்த ஜட்ஜம்மா கிட்டே காலையிலே விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி என் புருஷனுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, தேவையில்லாம என் புருஷன் மேல பழிய போட்டு அவதூறா அவரை கேஸ்ல மாட்ட வச்சு அவர் வாழ்க்கையை நாசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜட்ஜம்மா கிட்ட பேசுறாங்க. ஜட்ஜம்மா வந்து உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் மல்லி, இதுக்கு முன்னாடியே நான் அனுப்பிச்சு வச்சிருந்தேன் வெண்பா எப்படி பாத்துக்கிறாங்க, வெண்பா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. அப்பவே எனக்கு எல்லாமே ஒரு பக்கம் டீட்டெயில்ஸ் வந்துச்சு. அப்பவே எனக்கு நல்லாவே தெரியும் விஜய் இதை பண்ணலன்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் மேல மீண்டும் கேஸ் தொடர்ந்து இருக்காங்க, அவங்க தொடரட்டும், தப்பு இல்லை, அதே கேஸால அவங்களே இப்ப அழிய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியல மேடம், தெளிவா சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க நம்ம மல்லி. உடனே பாக்கணுமே அவங்க வந்து எல்லாத்தையும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த மாதிரி அவங்க பண்ற தப்புக்கு அவங்களே மாட்டிக்க போறாங்க. அந்த கேஸ்ல விஜய் மேல எந்த ஒரு தப்பு இல்லை, விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களா, அடுத்த செகண்டே இவங்களை பிடிச்சி உள்ளா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்கு. இதுக்கு மேல வேற எதுவும் பிரச்சனை வராதா, இந்த பிரச்சனை ஒரு பக்கம் தொடராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாமே ஒரு பக்கம் மர்ம முடிச்சாதாங்க போயிட்டு இருக்கு. இந்த மர்ம முடிச்சுக்கு நடுவுல இன்னும் நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் மாற்றப்படும், மாற்றப்படலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேங்க. அப்படி என்ன விஷயம் சொல்ல போறேன், ஏது சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ருத்ரதாண்டவம் ஆடினு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு இதோ பார் ராஜேஸ்வரி, ஒரு டைம் ஏதோ நீ சொன்னேன்னு சொல்லிட்டு நான் ஏதோ செய்யலாம்னு நினைச்சிட்டேன், ஆனா அது தப்புன்னு சொல்லிட்டு எனக்கே புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல தேவையில்லாம என்னையும் விஜயும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சேன்னா உன் வாழ்க்கையே இல்லாம போயிருவேன், உன்னவே காலி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன்னால முடிஞ்சுதான் பண்ணிக்க முடியும், உன்னால எதுவுமே என்ன பண்ண முடியாது, ஏன்னா பணத்திலையும் சரி எல்லாத்துலயும் செல்வாக்குலையும் சிறந்தவன் நானு, நான் நினைச்சாதான் நீ, இல்லைன்னா உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பேசிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கு. என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே எங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.